உத்திரமேரூர் அருகே சேதமடைந்து ஆபத்தான நிலையில் உள்ள நியாய விலைக் கடையில் பொங்கல் தொகுப்பினை பொதுமக்கள் அச்சத்துடன் வாங்கி சென்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கடல்மங்கலம் ஊராட்சியில் அரசு நியாய விலைக் கடை செயல்பட்டு வருகிறது. அந்த நியாய விலைக் கடைக்கு 330 குடும்ப அட்டைதாரர்கள் அரிசி, சர்க்கரை, எண்ணெய், கோதுமை உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி செல்கின்றனர். இந்த நிலையில் நியாய விலைக் கடை செயல்படும் கட்டிடம் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டுள்ளதால் கட்டிடத்தில் ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டு மிகவும் ஆபத்தான நிலை உள்ளது. அதேபோல் மழைக்காலத்தில் கடையின் உள்ளே தண்ணீர் கசிவதால் ரேஷன் பொருட்கள் நனைந்து வீணாவதாக கூறப்படுகிறது. அதனால் தற்காலிகமாக நியாய விலைக் கடை மேற்கூரையின் மேல் தார்பாய் போட்டு தார்பாய் பறக்காமல் இருப்பதற்காக கட்டைகளை அடுக்கி வைத்து உள்ளனர். இதனால் நியாய விலைக் கடைக்கு வரும் குடும்ப அட்டைதாரர்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் பொங்கல் தொகுப்பினை பெறுவதற்கு அச்சப்படுகின்றனர். எனவே சேதமடைந்துள்ள நியாய விலைக் கடையால் ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறுவதற்கு முன்னதாக பழைய நியாய விலைக் கடை அகற்றி புதிய நியாய விலைக் கடையை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.